ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயீஸ்வர திவ்ய பிரபந்தம் ஐம்பத்து இரண்டு. உள்ளம் கவர் கள்வன். ஓர்-கணத்தில் கவர்ந்து-சென்றான் சாயீசன் நடந்து-வந்து எனது நெஞ்சை தரிசனத்தில் என் தோழி. அன்று அவனிடத்தில் போன நெஞ்சம் அடம்பிடித்து வரமறுத்து என்னிடத்தில் திரும்பலையே என் தோழி. கேளாயோ அடி என் தோழி நியாயத்தைக் கேளாயோ அடி என் தோழி. அன்று அவன் நடந்து வந்து ஆயிரமாய் ஜனங்கள் முன்னால் கவர்ந்து சென்றான் என்ன சொல்வேன் என் தோழி. அவன் கனிமொழியால் பங்காரு என்று சொல்லி கேட்டதனால் மயங்கிவிட்டேன் தந்துவிட்டேன் என் தோழி. ஏன் தோழி அடி என் தோழி தந்தது ஏன் தோழி அடி என் தோழி. குழந்தை போல குறும்பு பேசி மழலை போல ஏமி என்றான் இன்னும் காதில் ஒலிக்குதடி என் தோழி. சாயி சிரித்துப் பேசி என்னை பார்த்து துன்னப்போத்து என்று சொன்னான் நானப்போது என்ன செய்வேன் சொல் தோழி. என் தோழி நீ சொல் தோழி சொல் தோழி அடி என் தோழி. தரிசனத்தை கொடுக்க வந்தான் எனது நெஞ்சை திருடிச் சென்றான் என்ன இது நியாயமடி என் தோழி. அட ஒன்றிரண்டு இல்லை கோடி கோடி ஜனம் பறிகொடுத்தார் கள்ளனையும் மிஞ்சிவிட்டான் நம் சாயி அந்த கண்ணனையும் மிஞ்சிவிட்டான் நம் சாயி. Saayeeswara Divya Prabandham fifty-two. Thief of my heart. That Sai stole the heart by a mere darshan walk. That which went at once refused to return to me my heart. Can you look into this injustice, hey my friend? Can you at once? That day, while he was taking an enchanting darshan walk, he stole my heart in front of thousands of people. That day, when he called out me as Bangaru, I lost my mind and gave away my heart. My dear friend, how did it happen? Please tell. He talked like an innocent child, yet mischievous and loving. And in his childlike voice asked me in Telugu, Amy, It is still reverberating in my ears. He smiled at me and chided lovingly, Dunnapotu. What can I do, my dear friend, at that time? He came just to give darshan, but stole my heart instantly in front of thousands of people. He is so divinely mischievous that his divine Leela surpasses even that of Gokula Krishna. Om Shanti Shanti Shanti.